ipl சீசன் பதினெட்டு விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் இன்னைக்கு தங்களோட மூணாவது ஆட்டத்தில் rajasthan royals அணி எதிர்கொண்டாங்க chennai super kings அணி. இதில் டாஸ் வென்ற சிஎஸ்கே முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி கலீல் அகமது வீசிய முதல் பந்தில் பவுண்டரி அடித்த ஜெய்ஸ்வால் மூன்றாவது பந்தில் கேட்ச் ஆகி வெளியேறினாரு. இதனால rajasthan royals அணி நான்கு ரன்களில் முதல் விக்கெட்டை இழந்தாங்க. மறுபுறம் அதிரடியாக விளையாடி அரை சதத்தை கடந்தாரு ராஜஸ்தான் வீரர் நிதிஷ் ராணா. அவருடைய அதிரடி ஆட்டத்தால ராஜஸ்தான் அணி எளிமையா எண்பது ரன்களை கடந்தாங்க. சஞ்சு சாம்சன் விக்கெட்டை வீழ்த்தினாரு சென்னை பவுலர் நூர் அகமது. இருபது ரன்கள்ல வெளியேறினாரு சஞ்சு சாம்சன். அதிரடியான ஆட்டத்தை கொடுத்தாலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்ததால இருபது ஓவருக்கு முடிவில் rajasthan royals அணி ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி எட்டு ரன்கள் தான் எடுத்தாங்க. நூத்தி எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்தா வெற்றின்ற இலக்கோட களமிறங்கினாங்க chennai super kings அணி. ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஒரு ரன் கூட சிஎஸ்கேவால எடுக்க முடியல. நான்காவது ஓவர்ல தான் முதல் பவுண்டரியே அடிச்சாங்க. இருபத்தி மூணு ரன்கள் எடுத்து நிதானம் காட்டி வந்த ராகுல் திரிபாதி கசரங்காவின் முதல் பந்தை தூக்கி அடிக்க முயன்று கேட்ச் ஆனாரு. இதனால ரெண்டு விக்கெட்டுக்கு நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துச்சு சிஎஸ்கே. இம்பாக்ட் பிளேயரா சிவம் துபே களம் இறங்கினாரு. ஹசரங்கா ஓவர்ல பவுண்டரி சிக்ஸ்னு வெளுத்து வாங்க மூணாவது பந்துல அசாத்திய கேட்சை பிடிச்சி துபேவை ரியான் பராக் வெளியேற்றினாரு. அப்புறம் வந்த தல தோனி சடேஜா கூட சேர ஆட்டம் ரொம்ப விறுவிறுப்பா ஆணுச்சு. தோனி தோனின்னு ஒட்டுமொத்த கிரவுண்டும் சவுண்டு போட அழகா ஒரு சிக்ஸரை தூக்கி விட்டாரு. நான் எப்பவுமே தலை தாண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு மொமெண்ட்டை கொடுத்தாரு. அடுத்து சடேஜா ஒரு சிக்ஸரை பறக்க விட அடடடா என்ன மேட்ச்டா அதுன்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்த செகண்ட் தோனி அவுட் ஆக ஜெயிச்சிரோன்னு நினைச்சிட்டு இருந்த சிஎஸ்கே ஃபேன்ஸோட இதயத்துல இடி விழுந்துச்சுன்னே சொல்லலாம். மறுபடியும் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ப்ரெஷர் ஏற மூணு பந்துகள்ல பதினேழு ரன்கள் எடுத்தா வெற்றின்னு இருந்த மேட்ச்ல களமிறங்கின உடனேயே ஒரு சிக்ஸரை பறக்க விட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸோட இதயத்தை மீண்டும் துடிக்க வச்சாரு ஜேமி ஓவர்டன். பட் அடுத்த பந்துலையும் சிக்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டு ரன்கள் தான் சிஎஸ்கேவுக்கு கிடைச்சது. அதன்படி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணி வின் பண்ணாங்க. இந்த சீசன்ல அவங்களுடைய முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.